அண்மை தகவல் பார்த்தீங்கன்னா, நேற்றைய போட்டியான இந்தியா மற்றும் ஆப்கானிஸ்தானுக்கு இடையேயான முதல் T20 போட்டி பார்த்தீங்கன்னா மொகாலி மைதானத்தில் நடைபெற்றது. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் தரப்புல இருந்து நட்சத்திர பந்துவீச்சாளரான ரஷீத் கான் காயம் காரணமாக இந்தியாவிற்கு எதிரான T20 தொடர்களிலிருந்து விலகியிருந்தார். மேலும் இந்திய அணி தரப்புல இருந்து 14 மாதங்களுக்கு பிறகு மீண்டும் T20 போட்டியில் களமிறங்குவார்னு எதிர்பார்க்கப்பட்ட விராட் கோலியும் பார்த்தீங்கன்னா பர்சனல் ரீசன் காரணமாக நேற்றைய முதல் போட்டியிலிருந்து விலகியிருந்தார். நேற்றைய முதல் போட்டியில் பார்த்தீங்கன்னா டாஸ் வென்ற இந்திய அணி பந்துவீச்சை தேர்வு செஞ்சிருந்தாங்க. முதலாவதாக களமிறங்கிய ஆப்கானிஸ்தான் அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் 158 ரன்களை குவிச்சிருந்தாங்க. அதிகபட்சமாக முகமது நபி 42 ரன்களை விளாசியிருந்தார். இந்தியா தரப்பிலிருந்து அதிகபட்சமாக முகேஷ்குமார் மற்றும் அக்ஷர் பட்டேல் தலா 2 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தாங்க. பின்னர் 159 ரன்களை இலக்கா வச்சு களமிறங்கிய இந்திய அணி 17.3 ஓவர்களில் 6 விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி அடைஞ்சு இந்த தொடர்லையும் 1-0 என முன்னிலை வகிக்கிறாங்க. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக இந்தியா தரப்புல இருந்து சிவம் துபே 60 ரன்களை விளாசியிருந்தார். ஆப்கானிஸ்தான் அணி தரப்புல இருந்து அதிகபட்சமாக முஜிபுர் ரஹ்மான் 2 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா 3 சாதனைகள் நிகழ்த்தப்பட்டது. முதல் சாதனை பார்த்தீங்கன்னா இந்த போட்டியில் 60 ரன்கள் விளாசிய சிவம் துபே அவருடைய T20 கரியரில் இரண்டாவது சதத்தை பதிவு செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் T20 கரியரில் அவருடைய அதிகபட்ச ஸ்கோராகவும் இது பதிவாயிருக்கு. மேலும் நேற்றைய போட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தியிருந்தார். இதன் காரணமாக நேற்றைய போட்டியுடைய ஆட்டநாயகனாகவும் சிவம் துபே தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார். இரண்டாவது சாதனை பார்த்தீங்கன்னா T20 வரலாற்றிலேயே இந்திய அணி இந்தியாவில் விளையாடும் போது 160 அல்லது அதற்கும் கீழே டார்கெட்டை சேஸ் செய்யும் போது மொத்தமாக 17 போட்டிகளில் விளையாடி இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு போட்டியில் மட்டுமே தோல்வி அடைஞ்சு 16 போட்டிகளில் வெற்றி பெற்று சாதனை பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு போட்டி எப்போன்னு பார்த்தீங்கன்னா 2016இல் நடைபெற்ற T20 உலகக்கோப்பையில் நியூசிலாந்து அணிக்கு எதிராக இந்த தோல்வி இந்திய அணிக்கு அமைஞ்சிருந்தது. அதற்கு பிறகு நடைபெற்ற T20 போட்டிகளில் இந்திய அணி 160க்கும் குறைவான டார்கெட்டை இந்திய மைதானங்களில் சேஸ் செய்யும் போது தோல்வி அடைஞ்சதே கிடையாது. மூன்றாவது மற்றும் கடைசி சாதனை பார்த்தீங்கன்னா T20 வரலாற்றிலேயே ஆப்கானிஸ்தான் அணி இந்திய அணிக்கு எதிராக அதிகபட்சமாக பதிவு செய்த டார்கெட் பார்த்தீங்கன்னா 144 2021இல் நடைபெற்ற T20 போட்டியில் இதை பதிவு செஞ்சுருந்தாங்க. இந்த சாதனை பார்த்தீங்கன்னா நேற்றைய போட்டியில் முறியடித்து 158 ரன்களை இந்தியாவிற்கு எதிராக பதிவு செஞ்சுருந்தாங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.